வணக்கம். ஆஞ்சநேயர் பாடல். ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா. ராமன் கதை எழுந்து வரும் கோவில் மன்றத்தில் ஆவலோடு ஹனுமன் வந்தான் பக்தர் கூட்டத்தில். ராமன் கதை எழுந்து வரும் கோவில் மன்றத்தில் ஆவலோடு ஹனுமன் வந்தான் பக்தர் கூட்டத்தில். கதையை கேட்டதும் அவன் மகிழ்ச்சி கொள்கிறான். ராமநாமத்தால் ஹனுமன் பணிவு கொள்கிறான். கதையை கேட்டதும் அவன் மகிழ்ச்சி கொள்கிறான். ராமநாமத்தால் அவன் பணிவு கொள்கிறான். மிதிலை நகரம் கன்னி மாடும் அன்னை ஜானகி, அண்ணல் ராமன் கண் கலந்தாள் தெய்வ பூங்கொடி. அண்ணல் ராமன் கண் கலந்தாள் தெய்வ பூங்கொடி. வில்லை வளைத்ததும் ஹனுமன் துள்ளி குதிக்கிறான். தன்னை மறந்தவன் கதையை எண்ணி கழிக்கிறான். ராமன் கதை எழுந்து வரும் கோவில் மன்றத்தில் ஆவலோடு ஹனுமன் வந்தான் பக்தர் கூட்டத்தில். கூனி வடிவில் விதி சிரிக்க கானக பயணம், நங்கையோடும் தம்பியோடும் ராமனின் பயணம். ஊரும் அழுதது ஹனுமன் கண்ணும் கசிந்தது. தன்னை மறந்தவன் கதையில் நெஞ்சும் கரைந்தது. ராமன் கதை எழுந்து வரும் கோவில் மன்றத்தில் ஆவலோடு ஹனுமன் வந்தான் பக்தர் கூட்டத்தில். மானை வேண்டி மங்கை நின்றால் அண்ணல் தேடினான். மாயமானின் சூழ்ச்சியாலே தம்பி ஓடினான். கூட்டை தாண்டினாள் சீதை கேட்டை தாண்டினாள். அரக்கன் செய்கையை கேட்டு ஹனுமன் பொங்கினான். ராமன் கதை எழுந்து வரும் கோவில் மன்றத்தில் ஆவலோடு ஹனுமன் வந்தான் பக்தர் கூட்டத்தில். நீலக்கடலை தாண்டி ஹனுமன் இலங்கை செல்கிறான். அன்னை சீதை இருந்த நிலையை கண்டு வருகிறான்.
நினைவு கொள்கிறான் ஹனுமன், நினைவு கொள்கிறான். ராம சேவையை எண்ணி பெருமை கொள்கிறான். ராமன் கதை எழுந்து வரும் கோவில் மன்றத்தில் ஆவலோடு ஹனுமன் வந்தான் பக்தர் கூட்டத்தில். அரக்கன் தம்மை தர்மம் மோத நீதி வென்றது. ராஜராமன் தலையில் மகுடம் ஏறுகின்றது. ஹனுமன் தாங்கினான் அரியணை, ஹனுமன் தாங்கினான். ராமன் கதையில் ஹனுமன் மூழ்கினான். ராமன் கதை எழுந்து வரும் கோவில் மன்றத்தில் ஆவலோடு ஹனுமன் வந்தான் பக்தர் கூட்டத்தில். கதையை கேட்டதும் அவன் மகிழ்ச்சி கொள்கிறான். ராமநாமத்தால் அவன் பணிவு கொள்கிறான். ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான். ரொம்ப நன்றி.